நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஒரே நாடு ஒரு தேர்தல் சம்பந்தமாக அங்கே அமைக்கப்பட்டுள்ள கமிட்டியிடம், குறிப்பாக சென்ட்ரல் கமிட்டியிடம் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். முதல் கோரிக்கை, இது போன்ற நடைமுறை வருவதற்கு குறைந்தது பத்து ஆண்டு காலம் ஆகும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாயிரம் முத சப்ஜெக்ட் நாங்கள் வச்ச கோரிக்கை. இந்த பத்தாண்டு காலத்தில் ஐந்தாண்டு காலம் இந்த இவிஎம் மிஷின், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் அந்த ஐந்தாண்டு காலம் தயார் செய்வதற்காகிறது. அதற்கு அடுத்தால் போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த அமெண்ட்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருபத்தி ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டாந்தாங்க. என்னென்னா இருக்கக்கூடிய article one fifty five, eighty one, eighty two, one seventy இதெல்லாம் இப்போ ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அமெண்ட்மெண்ட் இந்த எலெக்ஷனில் உள்ள அந்த டீலிமிட்டேஷன், சென்சஸ் கணக்கு எடுக்கணும். இந்த சென்சஸ் கணக்கு எடுக்க சமயம் அனைத்து சென்சஸ் கணக்குகளையும் அவர்கள் எடுத்து அந்த சென்சஸ் கணக்கு எடுக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் குறையக்கூடாது, அதேபோல் முப்பத்தொம்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் குறையக்கூடாது. இது ஒரு கோரிக்கை. அதற்கு அடுத்தால் போல் டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் பண்ணும்பொழுதும் அதே செயல்பாடு இருக்க வேண்டும். அதேபோல் இதனுடைய நன்மைகள் எப்படியெல்லாம் வருங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம். தேர்தல் வைக்க பண செலவு கம்மியாகும், தேர்தல் கமிஷனுக்கு பண செலவு கம்மியாகும், வேட்பாளருக்கு பண செலவு கம்மியாகும். இதற்கெல்லாம் மேலாக தேர்தல் ஐந்தாண்டு காலத்திலே ஒரு தேர்தல் வரும் பொழுது மூன்று தடவை கிட்டத்தட்ட மூன்று மாதம் நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும். மூன்று மாதம் உள்ளாட்சி தேர்தலுக்கு, மூன்று மாதம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு, மூன்று மாதம் சட்டமன்ற தேர்தலுக்கு. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் அவர்கள் நாங்கள் கொடுத்த கோரிக்கையை அந்த கமிட்டி பரிசீலித்து அதில் வெளியிடும் பொழுது நல்லது எது, எது நாட்டு மக்களுக்கும் நாடாளுமன்றத்திற்கும் மக்களுக்கும் உதவும் என்பதை அறிந்து அந்த கோரிக்கையை ஏற்பமானால் நாங்கள் அதற்கு ஆதரவு தெரிவிப்போம். அதான் நாங்கள் கொடுத்துருக்க கமிட்டி. அந்த க இப்போ இன்னைக்கு நிலைப்பாடை பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கலைஞர் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கலைஞர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டாந்தார்கள். ஆனால் இப்பொழுது அதற்கு அவர்கள் இதற்கு எதிர்மாறாக கொண்டாந்துருக்காங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, நாங்கள் ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? ஒரே நாடு ஒரு தேர்தல் என்பதை முதலிலே சொல்லிட்டோம். அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுமானால் நாங்கள் எங்களுடைய ஆதரவு அந்த கமிட்டிக்கு ஆதரவு உண்டுங்க.
ஆமாம்,
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு.
அவர் தான் ரெட்டை ரெட்டை நிலை எடு ரெட்டை நிலை எடு எடுத்து எடுப்பா எடுத்துருக்காரு. இன்னைக்கு கலைஞர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுங்க, இவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டான்னு சொல்லுதாரு. இந்த ரெண்டுலையுமே நாங்கள் என்ன கருத்து சொல்லுது? நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம். கோரிக்கை இந்த பத்தாண்டுக்குள்ள நிறைவேற்றப்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம். எப்படி இது எப்படி இருக்கு?
இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்குது ஆதரவா இல்லையா சார்? ஒரே வார்த்தை தான் சார்.
நான் தான் கேட்க, அவங்க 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 நிலை நாங்களும் ஏற்கனவே ஆதரவுன்னு சொல்லியிருக்கோம். நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றால் நாங்கள் ஆதரவுன்றோம். ஆ, இந்த தீர்மானம் அவங்களே வந்து க- கலைஞருக்கு எதிர்ப்பான தீர்மானம் கொண்டாந்துருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் கலைஞருக்கு எதிர்ப்பான தீர்மானம். ஆமாம், அவருடைய நிலைப்பாடு நான் சொன்னேன்ல, ஸ்பீச்சில் கொடுத்துருங்க, ரெட்டை நிலைப்பாடை திமுக இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.